வணக்கம் அன்பு நண்பர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ பதிவில் vidamuyatchi பஞ்சாயத்து என்ன ஆனது, இணக்கப்பாடு எட்டப்பட்டதா இல்லையா, படம் எப்பொழுது வெளிவரும் என்பது பற்றிய முழுமையான விடயத்தை பார்க்க போகின்றோம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். சினிமா சம்பந்தப்பட்ட தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள நீங்க விரும்புறீங்கன்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷனை செலக்ட் பண்ணி கொள்ளுங்க. உடனுக்குடன் சினிமா தகவல் உங்களை வந்து சேரும். முழுமையான தகவல்களை பார்க்கறதுக்கு முதல்ல இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. உங்களுக்கு தெரியும், இந்த vidamuyatchi என்ற திரைப்படம் break down என்ற ஹாலிவுட் படத்தினுடைய ரீமேக். தலையினுடைய அறுபத்தி ரெண்டாவது திரைப்படம் மகிழ் திருமேனி இயக்கி lyca production Alliraja Subaskaran அவர்களுடைய தயாரிப்பிலே வெளிவருவதற்கு தயாரான ஒரு திரைப்படம். ஆரம்பம் முதலே இந்த படக்குழு சந்திக்காத சவால்களே இருக்காது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இந்த படத்தினுடைய தயாரிப்பின் போது, பட ஷூட்டிங்கின் போது நடைபெற்றது. படக்குழு விடாமுயற்சியை கைவிடாமல் இந்த படத்தை தைப்பொங்கல் release வரைக்கும் எடுத்து வந்திருந்தார். படம் இப்போது வெளியாவதற்கு தயாரான நிலையில்தான் இந்த break down திரைப்படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். எங்களுக்கு இழப்பீடு தர வேண்டும், அதாவது vidamuyatchi படத்தினுடைய பட்ஜெட்டின் அரைவாசி தொகையை இழப்பீடாக தர வேண்டும் அல்லது ரீமேக் உரிமையாக தர வேண்டும் என்று ஒற்றை காலில் நிற்கிறது அந்த break down திரைப்படத்தினுடைய பட தயாரிப்பு நிறுவனம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அதாவது break down பட பட தயாரிப்பு நிறுவனத்திடம் அந்த ரீமேக் உரிமையை வாங்கும் போது lyca production company சரியான ரீமேக் உரிமையை பெற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் இவ்வளவுக்கும் பிரச்சனை. break down பட தயாரிப்பு நிறுவனம் கேட்கிற தொகையை எங்களால் தர முடியாது என்று சொல்லி இப்பொழுது lyca production company சொல்லிவிட்டது. அப்படி என்று சொன்னால் நாங்கள் இந்த படத்தை வெளியிடுவதற்கான அனுமதியை தரமாட்டோம் என்று சொல்லி break down company இப்பொழுது விடாப்புடியாக நிற்கிறது. இந்த பிரச்சனையை சுமூகமான ஒரு வழியிலே தீர்ப்பதற்கு lyca production company பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகளில் ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டாலும் கூட எந்த விதமான சமரசத்துக்கும் இதுவரையில் வரவில்லை என்பதுதான் இங்கே இருக்கின்ற மிக முக்கியமான விடயம். இதிலே lyca production company ஒரு சின்ன ஒரு தந்திரோபாயத்தை பின்பற்றியது. நீங்கள் கேட்கின்ற தொகை, அதாவது break down production company கேட்கிற தொகையை எங்களால் தர முடியாது, ஆனால் நீங்கள் இந்த திரைப்படத்தை vidamuyatchi திரைப்படத்தை ஓவர்சீஸில் வெளியிடுகின்ற அந்த உரிமையை உங்களுக்கு தருகிறோம், நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி lyca production சொல்லி இருக்கிறது. ஆனால் அவர்களோ எங்களுக்கு வெளியீட்டு உரிமையெல்லாம் வேண்டாம், வெளிநாடுகளிலே வெளியிடுகிற உரிமையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு காசு மட்டும்தான் தேவை, அதை தந்துட்டு நீங்க படத்தை வெளியிடுங்கன்னு சொல்லி அவர்கள் விடாப்புடியாக நிற்கிறார்கள். lyca production company காசு தர முடியாது போடா என்கிறது. break down பட தயாரிப்பு நிறுவனமோ காசு தராட்டி படத்தை வெளியிட விட படத்தை வெளியிட விட மாட்டோம் பாக்குறியா என்கிறது.
இப்ப ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு இழுபறி நிலைதான் இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கத்தில் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த திரைப்படத்தை திரைக்கு கொண்டு வருவதாக ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த பஞ்சாயத்து எந்த தீர்வும் இல்லாமல் இதுவரையில் இழுத்தடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இருபத்தி ஆறாம் தேதி இந்த திரைப்படம் திரையிடப்படுமா என்பதில் இன்னும் ஒரு சந்தேகமும் நிலவுகிறது இல்லையா? இந்த பிரச்சனை தீர்க்கப்படுமா, படம் திரையிடப்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த படம் எப்பொழுது தியேட்டரிலே வெளியாகும் என்று வெறித்தனமான வெயிட்டிங்கோட இருக்கிறவர்களாக நீங்க இருந்தா ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.